வாங்கம்மா, எல்லாம் அப்படி வாங்க.
அம்மா எல்லாம் வாங்க இப்படி இந்த பக்கம் எல்லாரும்
எல்லாம் வாங்கம்மா, லைனாக நின்னுங்கம்மா.
என்ன
வாங்க. இதுக்கு முன்னாடி பச்சைப்பள்ளி கிராமம்.
கச்சிப்பள்ளி கிராமம்.
யாரும் பேசக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்துலேருந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல இருந்து பார்த்தாக்க என்னுடைய பிள்ளை எவ்வளோ சிரமப்பட்டு எத்தனையோ துன்பத்தில் அவதிப்பட்டு வந்துச்சு. ஆனால் குகைக்காளி அம்மாளாண்ட வந்து மாதம் மாதம் அமாவாசை அமாவாசை நாள்தோறும் அந்த மண்ணை மெரித்து இன்னைக்கு அம்மா வந்து உத்தரவு போட்டாங்க. என்னுடைய பிள்ளை என்னுடைய ரூபம் போட்டு அம்மனுடைய வேஷம் போடணும்னு உத்தரவு போட்டாங்க. அம்மனுடைய வாக்கு வேத வாக்காய் எடுத்து என்னுடைய பிள்ளை 3 அமாவாசைன்னு தொடர்கதையாக வந்து அம்மன் வேஷம் போட்டதுனால அவங்களுடைய குழப்பங்களும் மனசங்கடங்களும் எத்தனையோ குழப்பங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் தீர்வடைஞ்சு என்னுடைய பிள்ளை இன்னைக்கு உண்மையாக இருந்து வழி நடத்தின பிள்ளைக்கு அந்த பிள்ளையை தேடி அந்த பிள்ளை பட்ட துன்பத்துக்கு கஷ்டத்துக்கும் இன்னைக்கு நானே அப்பா நான் வரேன் அப்படின்னு அம்மா உத்தரவு கொடுத்து கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்துலேருந்து எல்லம்மன் அம்மா வந்து எல்லை அம்மனா உருவெடுத்து எல்லை காக்கக்கூடிய காளி அம்மனாகவும் எல்லை அம்மனாகவும் அவதரித்து இந்த ஊரை காக்கணும், இந்த ஊர் மக்களை காக்கணும், நாடி வந்த பிள்ளைகளுக்கு நல்வாக்கு சொல்லணும், இந்த மண்ணை மெரிச்சு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்லது நடத்தணும், வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய தாயா கிருஷ்ணகிரி எல்லையம்மான்ற அவதாரத்தில் வந்து இந்த அம்மா அருள் புரிஞ்சு இன்னைக்கு இந்த மண்ணில் வந்து சுபட்சமா சிச்ச முகத்தோட கோழகலமான இன்னைக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்து இன்னைக்கு சிறப்பான ஒரு அன்னதானம் வந்து நடத்தி என் புள்ள இன்னைக்கு அமர வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல குகைக்காளி அம்மாளுடைய ஆசீர்வாதம் வேணுமா, நீங்க வந்து ஆகணும்னு சொல்லி என் புள்ள உத்தரவு கொடுத்து அழைப்பு கொடுத்ததுனால அம்மா எங்க வந்திருக்கிறேன்னா என்ன எட்டிக்கோட்டை மேடுன்ற ஒரு எல்லையில் வந்து அம்மா வந்திருக்கிறேன்.
எட்டிக்கோட்டை மேடு.
அதே போல இந்த மண்ணுக்கு வாங்க, வேண்டிக்கங்க. குழந்தை இல்லைன்றவங்களுக்கு குழந்தை வரமும், மாங்கல்யம் இல்லைன்றவங்களுக்கு மாங்கல்யம் வரமும், தொழில் இல்லைன்றவங்களுக்கு தொழிலும் இன்னைக்கு அம்சமான ஒரு பேரும் புகழோட இன்னைக்கு காக்கக்கூடிய தாயா இந்த எட்டிக்கோட்டை மேடில் வந்து அமர்ந்து இன்னைக்கு அம்சமா என்னுடைய புள்ளோட ரூபத்தில் வந்து அம்மன் அருள்வாக்கு சொல்லணும், நாடி அந்த பிள்ளைகளை காக்கணும்னு சொல்லி என்னுடைய பிள்ளை மூலியமா இன்னைக்கு தெரிப்படுத்தணும்னு சொல்லி என் பிள்ளை வந்து இன்னைக்கு அம்மா தாய் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதே போல இந்த மண்ணை மெரித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்த வாக்கும் தவறுறது கிடையாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இன்னைக்கு எல்லை அம்மனாக அவதரித்து குகை காளியாக அவதரித்து எல்லை காக்கக்கூடிய.